தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீது என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறி, நம்மை எல்லாம் படைத்த இந்த அகிலத்தினுடைய படைப்பாளி இறைவனுடைய திருப்பெயரால் ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் வைக்க கடமைப்பட்டுள்ளேன். இந்த அறிஞர் பெருமக்கள் அமைந்திருக்கின்ற மேடையில் எனக்கும் பேச வாய்ப்பளித்த ரப்புல் ஆலமீனுக்கு முதலில் நன்றி கூறியவனாக, எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது என்றென்றும் அன்பு பாசமும் பொழியட்டும் என்று கூறி ஒரு சில கருத்துக்கள் உங்கள் முன் வைக்க கடமைப்பட்டுள்ளேன். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து மறைந்த நூற்று ஐம்பதுக்குள் கிட்டத்தட்ட ஆயிரம் வருடம் இந்த உலகத்தை ஆண்டது இஸ்லாம் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. ஆண்டது என்று சொன்னால் உலகை மட்டும் ஆளவில்லை, விஞ்ஞானத்தில் ஆண்டது, மருத்துவத்தில் ஆண்டது, பல்கலைக்கழகங்கள் கட்டியது, எல்லா துறையிலும் இஸ்லாமிய பெருமக்கள் நூ ஆயிரம் வருஷம் இந்த உலகத்தை ஆண்டிருக்காங்க. ஏன் நம்முடைய தாய் திருநாடு இந்திய தேசத்தில் எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் இஸ்லாமிய பெருமக்கள் ஆண்டிருக்கிறாங்க. அவங்க சரியில்லாம ஆண்டு இருந்தா எட்நூறு வருஷம் ஆள முடியுமாங்கிறது பெரிய சிந்தனை உங்கள் பார்வைக்கு. ஒரு சில கருத்துக்கள். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது இந்தியாவுடைய மாமன்னர் ஷாஜஹான். அப்போது இந்தியாவினுடைய பொருளாதாரம் உலகத்தினுடைய பொருளாதாரத்தில் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் உள்நாட்டு உற்பத்தி, இங்கிலீஷ்ல ஜிடிபின்னு சொல்லுவாங்க, அந்த இருபத்தெட்டு பர்சன்டேஜ் இந்தியாவுடைய பங்களிப்பு என்பதை மறந்து விடாதீர்கள். அதே ஷாஜஹான் ஆட்சி காலத்தில் இன்னைக்கு பாரிஸ் உலகத்திலே செல்வ செழிப்புள்ள நாடு. அன்றைக்கு டெல்லியும் ஆக்ராவும் பாரிஸை விட சிறப்பாக இருந்தது என்று வரலாற்று பேராசிரியர்கள் சொல்கின்றாங்க. மாமன்னர் அக்பர், உலகத்தில் எந்த மாமன்னரும் செய்யாத ஒரு சாதனையை மாமன்னர் அக்பர் செஞ்சிருக்கிறாங்க. நாலாயிரம் நகரங்களை உருவாக்கி உள்ளார், நாலாயிரம் சிட்டியை உருவாக்கியிருக்காங்க. இதை விட பெரிய விஷயம் என்ன வேணுங்க? ஷெர்ஷா மாதிரி நிர்வாக ஆட்சி திறன் உலகத்துக்கு யாரும் கொடுக்கவே கிடையாது. இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பு யார் என்று சொன்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆயிரத்தி நானூறு ஐம்பதுக்கு முன்னால் சீன் சென்றேரும் பெருக சீரறிவு நல்லறிவுன்னு சொல்லியிருக்காங்க. உலகத்துல எத்தனையோ நாடு இருந்திருக்கு. எதுக்காக சீனா சொல் போக சொல்லியிருக்காங்க நபிகள் பெருமானார்? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் சமுதாயம். அங்கதான் நிறைய மேட்டர் இருக்கு. உலகத்துல நிறைய நாடு இருக்குது, ஆனா சீனாக்கு போக சொல்லியிருக்காங்க. சீனால தான் மருத்துவம் சிறந்த மருத்துவம். இன்னைக்குமே சீனால தான் விஞ்ஞானம் சிறந்த மருத்துவம். எல்லா துறைகளிலும் சீனா சிறந்து விளங்கிய காரணத்தினால், அது மட்டுமல்லாமல் நாம் என்ன கத்துக்கிறோமோ அதை வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு வாரிசுகளுக்கு எடுத்து கொடுக்கப்பட வேண்டும். பேசலாம், பதிவு செய்யப்பட வேண்டும். இந்த பதிவுகள் மக்களுக்கு சென்றடைய வேண்டுங்கிற காரணத்தினால முதல் முதலில் பேப்பரை கண்டுபிடித்தவர்கள் சீனா என்பதை மறந்து விடாதீர்கள். முதல் முதலில் மையை கண்டுபிடித்தவர்கள் சீனா என்பதை மறந்து விடாதீர்கள். முதல் முதலில் அச்சிடும் தொழிலை உலகுக்கு உரிமையாக்கியவர்கள் சீனார்கள். அதனால் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நபி தோழர்களுக்கு சொல்கிறாங்க, நீங்கள் கடல் கடந்து மலை கடந்து சீனா சென்றேறும் சீர்கல்வி பெற்றீர்கள் சொல்லி. அதுக்கப்புறம் தான் அடுத்த ஆணையை தர்றாங்க நபி தோழர்களுக்கு, நீங்கள் உலகம் முழுவதும் பரவி சென்று நல்ல நல்ல புத்தகங்களை, மருத்துவ புத்தகங்களை, அறிவியல் புத்தகங்கள் எல்லாம் ஆராய்ச்சி அரபியில் எழுத சொல்றாங்க. ஈராக்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, செங்கிஸ்கான் படையெடுத்து ஓடும் போது பாக்தாத் நதியில கருப்பு ஆறு ஓடியது சொல்றாங்க. எந்த லைப்ரரியிலும் அஞ்சு அஞ்சு லட்சம் புக் இன்னைக்கும் கிடையாது. அப்ப எல்லா உலகத்துல இருக்க அத்தனை புக்குகளையும் அரபியில் எழுதினார்கள். இன்னைக்கு எப்படி இங்கிலீஷ் பேசுறது பெருமையா நினைக்கிறோமோ, ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால அரபி பேசியதை இந்த உலகம் பெருமையாக கருதியது. அரபி பேசினாதான் மரியாதை. நமக்கு வரலாறு தெரியலைங்க. வரலாறு தெரியாதவர்கள் சாதனை படைக்க முடியாது என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. தயவு செய்து என் இஸ்லாமிய சகோதரர்கள் நான் கேட்டுக்கொள்கிறேன், உண்மையான வரலாறு படிச்சு பாருங்க, உங்களுடைய பலம் தெரியும். யானைக்கு பலம் தெரியாத காரணத்தினால பாகன் தெரு தெருவாக பிச்சை எடுத்துட்டு இருக்கான். அது மாதிரி இந்த இஸ்லாமிய சமுதாயம் தன்னுடைய பலம் தெரியாத காரணத்தினால ஆபீஸ்ல போயிட்டு நம்ம கையை கட்டி நின்றுட்டு இருக்கான். சமுதாய சிந்தனைக்காக வேண்டி தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு வேண்டி கையை கட்டிட்டு இருக்கான். உள்ள போய் யாராவது நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் இருப்பாங்களா ஆபீசர்ஸ் கெஞ்சி பார்க்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் அங்கே இருக்கிற இஸ்லாமியனுக்கு என்ன தெரியுமா, அவன் இருக்கிறதே ஒருத்தன் தான். சலாம் சொன்னா கூட பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை. ஏன் அப்படின்னு சொன்னா பாருங்க, மணவாடு மணவாடு ஒண்ணு சேர்ந்தாங்க, உதவி செய்ய முடியாத சூழ்நிலை அவனுக்கு. இந்த நிலைமையை ஒழிக்க வேண்டுக்காகத்தான் சேலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஜூலை பதினெட்டாம் தேதி ஜாமியா கல்வி அறக்கட்டளை உருவாக்கப்பட்டது. நம்முடைய சமுதாய மக்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிய சீரான கல்வியை பெற்று நாளைய சீர்மிகு ஆட்சியாளராக உருவாக்கப்பட்டு இந்த தாய் திருநாட்டின் வளர்ச்சிக்கும் இந்த தாய் திருநாட்டின் பாதுகாப்பிற்கும் உறுதுணையாக இருக்கணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஆரம்பிச்சு குறுகிய காலத்திலேயே இருபத்தி நான்கு மாணவர்கள் நீட் தேர்வில் வெற்றி பெற்று இன்னைக்கு என் சமுதாயத்தை சேர்ந்த பன்னெண்டு மாணவர்கள் மெடிக்கல் காலேஜ் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சிங்கிற பரீட்சையை கொடுத்து இன்னைக்கு எட்டு பேர் அந்த பரீட்சையை பாஸ் பண்ணி அதிகாரிகளாக வேலை செய்ய, அதற்கு இந்த மாமன்றத்திலே ஒரு சாட்சி என்கின்ற என்னுடைய சகோதரன் சதாம் ஹுசேன் வாங்க, சதாம் ஹுசேன் சதாம் ஹுசேன் போல ஒரு நல்ல மனிதரை உலகத்தில் பார்க்க முடியாது. இறைவனுடைய பய பயம் ரொம்ப அதிகம். எங்கள் எங்களுடைய ஜாமியா கல்வி அறக்கட்டளையில் மூணு வருஷம் அங்கே வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசரா வேலை செஞ்சுட்டு அங்கே ஆசிரியராக பணிபுரிந்து அங்கே மாணவனாக பணிபுரிந்து இன்னைக்கு செகண்ட் குரூப் எக்ஸாமை பாஸ் பண்ணி இன்னைக்கு ஊட்டி மெடிக்கல் காலேஜ்ல எங்க குழந்தைங்க ரெண்டு பேர் படிக்கிறாங்க. அங்கே ஆபீசரா சேர்ந்திருக்கிறார். ஒரு அற்புதமான ஒரு மனிதர். எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன் நான். சொல்றது உண்மையா இருக்கணும் இல்லையா? இந்த மாமன்றத்திலே இறைவன் கொடுத்திருக்க அந்த வெற்றி. இன்னொன்னு விஷயம், நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு மட்டன் கடைக்கு போய் மட்டன் வாங்க போயிருந்தேன். அங்க அந்த மட்டன் பீஸ் எடுக்கிற தம்பி சொன்னா, அண்ணே ரொம்ப வருத்தமா இருக்கு, என்னப்பா அப்படின்னு கேட்டேன். ஒரு மாற்று மத சகோதரர் மாற்று மத சகோதரர்கள் சொன்னா சொன்னாரு, ஏப்பா நீங்கெல்லாம் ஏப்பா படிக்கிறது இல்ல, கசாப் கடையில வேலை செய்றீங்க, பஞ்சர் ஓட்டுறீங்க, ஆட்டோ ஓட்டுறீங்க, ரிக்ஷா ஓட்டுறீங்க, நீங்கெல்லாம் படிச்சு அதிகாரியா வரமாட்டீங்களா, ஏங்க அப்படி கேட்குறீங்கன்னு கேட்டேன். எப்பா நீங்க ஒரே இறைவனை வணங்குற வணங்குற ஆட்கள், உங்களுடைய இறை தூதரை மதிக்கக்கூடிய ஆட்கள், நீங்க உண்மையை பேசக்கூடியவங்க, நீங்க அதிகாரியா வந்தா லஞ்சம் வாங்க மாட்டீங்க, அப்பதான் இந்த நாடு முன்னேறும்னு சொன்னாங்க. அந்த வசனத்தை உடனடியாக போட்டு இப்ப நோட்டீஸ் போட்டு உங்க கையில கொடுக்கப்படுகிறது. தயவு செஞ்சு எண்ணி பாருங்கள் சமுதாயமே, நம்முடைய பலம் என்ன என்பதை நம்ம அறியாத ஒரு காரணத்தினால தான் நாம இவ்வளவு கீழே நிலைமையில இருக்கோம். எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி கொடுத்திருக்காங்க. வரலாறை படித்து பாருங்கள். ஒரு கவிஞன் சொல்றான், எழுத்தாளன் சொல்றான், என்னால் நல்ல கருத்துக்களை சொல்ல முடியும், பின்பற்ற முடியாது. என்னுடைய புத்தகத்தை பார், என்னை பார்க்காதேன்னு சொல்றாங்க. ஆனா மாறா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய வாழ்க்கை புத்தகம் திறந்த புத்தகமாக இருக்குது, நீங்க படிச்சு பாருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உலகத்தில் எந்த ஒரு மனிதருக்கும் என்னை உங்களுடைய வாழ்க்கையின் முன்மாதிரியாக, ரோல் மாடலாக வைத்துக் கொள்ள சொல்ற திராணி யாருக்காவது இருக்கா? சத்தியமா கிடையாது. உலகத்துல நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் தான் சொல்றாங்க, என்னை உங்களுடைய உள் இஸ்லாமியர்கள் மட்டுமல்லைங்க, அகிலத்தாருக்கு ஒரு அருட்கொடை, அகில மக்களுக்கு சொல்றாங்க, என்னை உங்களுடைய ரோல் மாடலா முன்மாதிரியா வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. அதுக்காகத்தான் நம்முடைய சமுதாயம் அறிஞ்சிருக்கோ இல்லையோ, மைக்கேல் ஹார்ட் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர், உலகத்தில் சிறந்த எழுத்தாளர், உலகில் நூறு சிறந்த மனிதர்கள் புக்கை எழுதும் பொழுது முதல் இடத்தில் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. தான் சார்ந்த ஒரு கிறிஸ்துவர், தான் சார்ந்த அவர் வணங்கக்கூடிய ஜீசஸை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து மூணாவது இடம் தர்றாங்க. ஒரு மனிதனுக்கு முதலிடம், இறைவனை வணங்கக்கூடிய அவருக்கு மூணாவது இடம் கொடுக்காங்க. அப்ப சொல்றாங்க, உலகில் என்ன சொன்னாரோ அதைத்தான் செஞ்சார், என்ன செய்ய போறாரோ முன்னாடியே சொல்லிட்டார். இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து அந்த இடத்தை கொடுத்துருக்கேன் சொல்றேன். கடைசியாக ஒரு நிமிடம் கூகுள்ல போய் இன்னைக்கு சர்ச் பண்ணி பாருங்க, பிரசன்ட்ல பாருங்க, who is the best leader, who is the best man, உலகின் மிகச்சிறந்த மனிதர் யார் என்று கூகுள்ல போட்டு பாருங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் முதல்ல வரும். கூகுளுடைய தலைவர் சுந்தர் பிச்சை ஒரு இஸ்லாமியன் அல்ல. கூகுள்ல ஒரு இஸ்லாமியன் வேலை செய்யல. ஆனா வேலை செய்யாத இடத்துல அல்லாஹ் பாத்தீங்களா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல. ஒரு மனிதனை சாதாரணமாக இடம் கொடுத்துருவாங்களா? ஒரு மனிதனை கணக்கிட இருபத்தி ஒரு பேராமீட்டர்ஸ் குண அதிசயங்கள் இருக்குது. இருபத்தி ஒரு குணாதிசயங்களை வச்சு ஒரு மனுஷனை தீர்மானிக்கணும்னு சொல்லி சயின்ஸ் சொல்லுது. இருபத்தி ஒரு குணாதிசயங்களை வச்சு பார்க்கும்போது எங்களுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல இடத்துல வர்றாங்க. இதை விட பெருமை என்னங்க வேணும்? அதே நேரத்துல சொல்லியிருக்காங்க, அந்த காலத்துல ஒரு கையில் திருமறை குரான், ஒரு கையில் ஆராய்ச்சி செஞ்ச காரணத்தினால்தான் இன்னைக்கு உலகம் இஸ்லாத்தை ஆண்டது. மறுபடியும் மறுமலர்ச்சி தொடங்கப்பட்டுள்ளது. கூடிய சீக்கிரம் அறிஞர் பெருமக்களும் என்னை போன்ற அறிவியல் பெருமக்களும் ஒன்று சேரக்கூடிய நேரம் கண்டிப்பாக இந்த இஸ்லாம் உலகத்தை ஆளும், நல்ல ஆட்சி தரும், இந்தியா வல்லரசாக மாறும், வல்லரசுடன் நல்லரசாக மாறும். என்னைக்குன்னு சொன்னா சதாம் ஹுசேனை போல இறை வணக்கசாலிகள் அதிகாரிகளாக உருவாக்கப்பட வேண்டும். அவங்க வந்து படிக்கும் போது வேணா பிச்சை எடுக்கலாம், ஆனா வேலைக்கு போகும்போது பிச்சை எடுக்க கூடாது. பிச்சைன்னு சொன்னா லஞ்சம் வாங்கக்கூடாது. அப்பதான் இந்த இந்தியா ஒரு தன்னிறைவு பெற்ற நாடாக வளரும். ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் மட்டும் வளர்ந்தால் இந்தியா வளராது, அனைத்து மக்களும் சேர்ந்து வளரணும். அப்பதான் இந்த இந்தியா தன்னிறைவு பெற்ற நாடாக வளருங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக இறைவன் மேல பாரத்தை போட்டு மௌலானா சொன்னாங்க, உலகத்திலே சிறந்த விஷயம் உள்ளத்தை தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அந்த உள்ளத்தை தூய்மையான உள்ளத்தை வைத்து இறைவன் மேல பாரத்தை போட்டு பல சிக்கல்களுக்கு இடையில ஜாமியா கல்வி அறக்கட்டளையை நாங்கள் நடத்தல, படைத்த ரப்புல் ஆலமீன் நடத்தி கொண்டுள்ளான். இதுவரை முப்பத்தி ரெண்டு மாணவர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். உங்களிடம் கையேந்தி கேட்கின்றேன், நீங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் தஹஜ்ஜுத் தொழுகையிலும் படைத்த ரப்புல் ஆலமீனை கேளுங்கள். நாளை தமிழ் சேலத்தில் ஒரு மருத்துவ கல்லூரி, ஒரு என்ஜினியரிங் கல்லூரி, ஆர்ட்ஸ் காலேஜ், பாலிடெக்னிக் மார்க்க கல்வியுடன் கொடுக்கப்பட வேண்டும். இந்த லட்சியம் நிறைவேறணும்னு சொன்னா நீங்க துவா மட்டும் செஞ்சா போதும்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்த இந்த அற்புதமான ஒரு நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்த அனைத்து நிர்வாகி நிர்வாகிகளுக்கும் நேர காரணம் காரணமாக நான் பேர் சொல்லவில்லை. சேலத்தில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு உலமா எங்களுடைய சகோதரர் ஃபைசுல்லா அவர்கள். சின்ன வயசுல நான் நிறைய மேடைகளை பார்த்திருக்கேன். அழகா எல்லாவற்றையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு நல்ல உலமா, அவருக்கு வழிகாட்டக்கூடிய எங்களுடைய சிஹாபுதீன் ஹசரத் இருக்கிறாங்க, அபுதாகிர் மௌலானா இருக்காங்க, ஓகே சலாவுதீன் பாகு இருக்காங்க. அற்புதமான உலமாக்களை பெற்றெடுத்த இந்த சேலம் கண்டிப்பா வரலாற்றில் ஒரு முத்திரை பதிக்கும் என்பதை தெரிந்து கொண்டு எனக்கு வழி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹர் தௌஹானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்கல்லாஹ்.